சென்னை சூப்பர் கிங்ஸுக்கு இன்னைக்கு ஐந்தாவது போட்டி பஞ்சாப் கிட்ட மோத போறாங்க. சண்டிகரில் நடக்க போகுது இந்த போட்டி. இந்த போட்டிக்கு எல்லாருமே ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா சென்னை அணி நான்கு போட்டியில மூணு தோல்வி வந்து சந்திச்சிருக்காங்க தொடர்ந்து கண்டினியூஸா. ஸோ இந்த தோல்விக்கு இன்றைய போட்டியில் முற்றுப்புள்ளி வைப்பாங்களான்ட்டு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா சிஎஸ்கே ரசிகர்கள் எல்லாருமே உச்சக்கட்ட கோவத்தில் இருக்காங்க. என்னடா ஆடிட்டு இருக்காங்க, ஒரு அக்ரெசிவான ஆட்டமே இவங்க கிட்ட கிடையாது, அப்படி என்னடா பிளேயர் எடுத்து வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு ரசிகர்கள் எல்லாருமே கொந்தளிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கு எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னா இந்த போட்டியில தான் எல்லாத்தையுமே நம்ம மாற்றி ஆகணும். உடனடியாக பேட்டிங் லைனை பார்க்கட்டும், எல்லாத்தையுமே மாற்றி ஆகணும். அக்ரெசிவ் ஆடக்கூடிய பிளேயர்ஸ் எல்லாருமே, இன்டென்ட் காட்டுற பிளேயர்ஸ் எல்லாருமே உள்ள கொண்டு வந்தால் மட்டும்தான் இந்த போட்டியில தொடர்ந்து வெற்றிகளை நாம குவிக்க முடியும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை வந்து சிஎஸ்கே கோச் அவர்கள் ஏற்படுத்தியிருக்காரு. அதனால கேப்டன் ருத்ராஜ் கிட்ட ரெண்டு பேருமே டிஸ்கஸ் பண்ணி ஸோ யார் யாரை உள்ள கொண்டு வரலாம், எந்தெந்த யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து ஹிட்டிங் எபிலிட்டி அதிகமாக இருக்கு, நல்லா அக்ரெசிவ் ஆடக்கூடிய பிளேயர்ஸ் யார் அப்படின்றத பார்த்துட்டு அவங்க எல்லாரையுமே உள்ள கொண்டு வரலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. நீங்களாம் போய் டெஸ்ட் மேட்ச் ஆடுறவங்க எல்லாரும் நீங்கள் வெளியே போய் உக்காருங்கடான்னு சொல்லிட்டு இவங்க எல்லாத்துக்குமே ஒரு முற்றுப்புள்ளி வச்சு இளம் வீரர்களுக்கு சிஎஸ்கே அணியில் முதல் முறையாக வாய்ப்புகளை வந்து வழங்குவதற்காக திட்டமிட்டு தீட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த பிளேயிங் லெவலில் நிறைய மாற்றங்கள் இருந்தால் மட்டும்தான் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். நம்ம பவர் பிளேலேயே ஒரு இன்டென்ட் காட்ட மாட்டேன்றோம், அக்ரெசிவாக ஆடவே மாட்டேன்றோம். பவர் பிளேயே ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே ரெண்டாவது ஓவர்லேயே விக்கெட்டை நம்ம விட ஆரம்பிச்சிருந்தனால தான் பவர் பிளே நமக்கு ரொம்பவே ஒரு ஸ்ட்ரகிளான ஒரு விஷயமா போயிட்டு இருக்கு. அதனால ஓப்பனிங் பேரை மாத்திட்டா அதுக்கப்புறம் வந்து எல்லாமே மாறிடும் அப்படின்றது ஒரு எண்ணமா இருக்கு. ஸோ இதுக்கு ருத்ராஜ் கெய்க்வாட் அவர்கள் என்ன பண்ண போறாரு, மீண்டும் டெவன் கான்வேவோட ஓப்பனிங்க்கு போக போறாரா, ரச்சின் ரவீந்திராவை பின்னாடி தள்ள போறாரா அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பு கிளம்பி இருக்கு. ஸோ இன்றைய போட்டியில் பஞ்சாப் அணிக்கு எதிரான போட்டியில் சிஎஸ்கே அணியின் பிளேயிங் லெவலில் கண்டிப்பா இந்த பேட்டிங் பொசிஷன்ல மாற்றங்கள் இருந்தா மட்டும்தான் இந்த போட்டியை ஜெயிக்க முடியும். ஏன்னா பஞ்சாப் அணி ரொம்பவே வந்து பயங்கரமான ஒரு அணியா இருக்கு. ஸ்ரேயஸ் ஐயர் கேப்டன்சில தரமா விளையாடிட்டு வந்துட்டு இருக்காங்க. தரமான பிளேயர்ஸ் எல்லாருமே இருக்காங்க. பவுலிங் யூனிட்டுமே பக்கவா இருக்கு. அதனால கண்டிப்பா சிஎஸ்கே அணி ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தா மட்டும்தான் இந்த போட்டியை தட்டி தூக்குவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. ஸோ கேப்டன் ருத்ராஜியும் ஸ்டீஃபன் ஃபிளமிங் அவர்களும் கண்டிப்பா நல்லா டிஸ்கஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த மூணு மேட்ச்ல என்னென்ன மிஸ்டேக் இருந்திருக்கு, எது கண்டினியூஸா ஒரே சேமா மிஸ்டேக் இருந்திருக்கு அப்படின்றது எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணிட்டு ஸோ ஒரு தரமான பிளேயர்ஸ் எல்லாத்தையுமே உள்ள இறக்கி கண்டிப்பா இந்த போட்டியில ஜெயிக்கிறதுக்கு ஒரு மாற்றங்கள் ஏற்படுமா அப்படின்றது தான் எல்லாருடைய எதிர்பார்ப்பா இருக்கு. ஸோ சிஎஸ்கே ஓனர்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த தோல்வியை தொடர்ந்து அவங்களும் வந்து அப்செட்ல தான் இருக்காங்க. ஸோ இதுக்கு கண்டிப்பாக முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்றதுக்காக தான் டீம் டிஸ்கஷன் போட்டு இந்த மாதிரி ஒரு டிசிஷன்லாம் எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ யங்ஸ்டர்ஸ் கண்டிப்பாக இந்த சீசனில் ஒரு நாலஞ்சு பேருக்காவது வாய்ப்பு கொடுத்து அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அடுத்து வரக்கூடிய சீசன்களுக்கு இவங்க நம்ம டீமில் செட் ஆகலாம் மாட்டோம்னா அப்படின்றத நம்ம சிஎஸ்கே அணி பார்க்கணுன்றது எல்லாருடைய எதிர்பார்ப்பாக இருக்கு. ஸோ ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு யங்ஸ்டர்ஸ்னா அது ருத்ராஜ் கெய்க்வாட் மட்டும்தான் சிஎஸ்கே அணியில் பொறுமையாக வந்து டைம் கொடுத்து அவரை வந்து ஆட வச்சு உள்ளே கொண்டு வந்த ஒரே பிளேயர் ருத்ராஜ் கெய்க்வாட்னு கூட சொல்லலாம். ஸோ என்ன பண்ண போகிறாங்க? ஸோ அடுத்தடுத்து வரக்கூடிய போட்டிகளில் சிஎஸ்கேவின் பிளேயிங் லெவனில் தான் எப்படி இருக்க போகுது, எந்த மாதிரியான மாற்றத்தோடு ஆட போகிறாங்க அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பு கிளம்பியிருக்கு. ஒரு பக்கம் பயம் இருந்தாலுமே இவங்க எப்படி டீம் எடுத்துகிட்டு வர போகிறாங்க, மீண்டும் மீண்டும் இதே பிளேயர்ஸை வச்சு குண்டு சட்டியில் வந்து குதிரை ஓட்ட போகிறாங்களா அப்படின்ற மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம பார்ப்போம். இன்றைய போட்டியில் சிஎஸ்கே உடைய பிளேயிங் லெவன் எப்படி இருக்க போகுது, யங்ஸ்டர்ஸ்க்கு யாராச்சும் வாய்ப்பு கொடுத்தா நன்றாக இருக்குமா இல்லையா அப்படின்றத பற்றி உங்களோட கருத்தை வந்து மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள்.